oorseithi.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் கொடைக்கல் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் திமுக மத்திய ஒன்றியம் சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இரத்த தானம், கட்சிக் கொடி ஏற்றுதல், அன்னதானம் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மத்திய ஒன்றிய செயலாளர் பூர்ணசந்தர் தலைமை தாங்கினார். மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் நாகராஜ், மாவட்ட வழக்கறிஞர் தலைவர் உதயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இரத்த தான முகாமை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி துவக்கி வைத்தார். இந்த முகாமில் நாற்பத்தி ஏழு பேர் இரத்த தானம் செய்தனர். தொடர்ந்து ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அன்று பிறந்த குழந்தைகளுக்கு தங்க மோதிரத்தை அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து பெருங்காஞ்சியில் ஐம்பது அடி உயரமுள்ள கொடிக்கம்பத்தில் கட்சியின் இருவண்ண கொடியை ஏற்றி வைத்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம், இனிப்பு வழங்கினார்கள். இரத்த தான முகாமில் பெறப்பட்ட நாற்பத்தி ஏழு யூனிட் ரத்தத்தை இரத்த வங்கி மருத்துவர் சந்தியா தலைமையிலான குழு வாலாஜா மருத்துவமனைக்கு எடுத்து சென்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட அவைத் தலைவர் சுந்தரமூர்த்தி, மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார், வட்டார மருத்துவர் கோபிநாத் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள், ஒன்றிய அமைப்பாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.